இஸ்ரவேல் சேனையை நிந்தித்த கோலியாத், இஸ்ரவேலை தூசித்த கோலியாத். இஸ்ரவேல் ஜனத்துல ஒருத்தரும் கூட கோலியாத்துக்கு முன்பாக நிற்க முடியவில்லை, ராஜா கூட நிற்க முடியவில்லை, யோனத்தான் நிற்க முடியவில்லை. நம்ம பார்க்கும்போது அந்த இடத்துல சொல்லும் பொழுது, நான் கரடியை, நான் சிங்கத்தை ஜெயித்தவன், இப்பொழுது இந்த கோலியாத்தை ஜெயிக்க முடியும் என்று அவன் தாவீது சொன்னதை பார்க்கிறோம். அந்த அபிஷேகம் இந்த காலை வேளையில நமக்கு நேராக கடந்து வருவதாக. அப்ப தாவீது மேல இந்த விசேஷ அபிஷேகம், அந்த அபிஷேகம் நமக்குள் இருக்கிறது. அதை பார்க்கலும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம், ஆமா, அதை பார்க்கலும் நமக்குள்ளாக விசேஷமாக அபிஷேகம் இருக்கிறது பிரியமானவர்களே. எனவே சோர்ந்து போகாதீங்க. சில பிரச்சனைகள் காரியங்கள் உங்களை காயப்படுத்தி விட்டதோ, கடந்த நாட்கள் ஏற்பட்ட தோல்விகள் உங்களை காயப்படுத்தி விட்டதோ, எனவே அந்த தோல்விகளுக்கு இந்த நாளில் கர்த்தர் இந்த வார்த்தை மருந்தாக அமைகிறது. என்ன மருந்து அப்படின்னா, உங்களை அவர் கண்டுபிடித்திருக்கிறார், உங்களை கண்டுபிடித்திருக்கிறார். தாயின் கற்பத்தில் நீங்கள் உருவாவதற்கு முன்பாக, தாயின் கற்பத்தில் நீங்கள் பிறப்பதற்கு முன்பாகவே உங்களை கர்த்தருடைய கரம் கண்டுபிடித்திருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் உங்களை பார்த்திருக்கிறது. அதில் வாசிக்கும் பொழுது, என் கை அவனோடு உறுதியாக இருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். அப்ப கை உறுதியாக இருக்கும் இந்த நாள், இந்த நாள்ல உங்க மேல அவருடைய கை உறுதியாக இருக்கும், உங்களை அவருடைய புயம் பலப்படுத்தும் பிரியமானவர்களே. இதைத்தான் மோசே சொல்லும் பொழுது, அனாதி தேவன் உங்களுக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தி ஏழு வாசிக்கும் பொழுது, அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரமாக இருக்கிறது. எனவே இந்த நாள்ல அவருடைய புயம் உங்களை